வணக்கம் நண்பர்களே. இது ஒரு உண்மை சம்பவம். என் வீட்டுல நடந்தது. நான் சும்மா ஜூன்ல ஒரு ஓய்வெடுக்கலாம் நினைச்சேன். ஆனா என் ஸ்பிளிட் ஏசி தான் எனக்கே ஓய்வில்லாம கஷ்டம் கொடுத்துடுச்சு. கோடை சீசன் ஆரம்பிச்சதும் வீட்டுல சுடச்சுட வாட்டா ஆரம்பிச்சுச்சு. நான் எண்ணினேன், என் ஏசி இருக்கேன்னு நிம்மதியா இருந்தேன். ஆனா ஏசி காற்று வருதே, குளிர் மட்டும் வரல. தோணிதான் ஏசி ஜஸ்ட் ஒரு ஃபேன் மாதிரி தான் வேலை பண்ணுது. வந்துட்டேன் ஒரு லோக்கல் ஏசி டெக்னீஷியனை கூப்பிட்டு. அவர் வந்தாரு, பார்த்துட்டு சொல்றாரு, சார், இந்த ஏசி டீப் கிளீனிங் வேணும், கேஸ் லெவல் கம்மியா இருக்கு, டாப் அப் பண்ணணும். நான் ஒத்துக்கிட்டேன். அவர் பிரஷ், ஸ்பிரே பாட்டிலு எடுத்தார். டீப்பா சுத்தம் பண்ணினார் போல. கேஸும் டாப் அப் பண்ணிட்டார். சரி, டெக்னீஷியன் தான், நம்பணும் இல்லையா? பணமும் ₹3500 கொடுத்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் குளிர் வந்த மாதிரி தோணுச்சு. ஆனா புல்லா கிடையாது. நான் அவங்க கிட்ட சொன்னேன், சார், சரியா குளிரலையே. அவர் அழகா சிரிச்சிட்டு சொல்றாரு, 2 நாள் லயா நல்ல குளிரும் சார், நீங்கள் பாருங்க. நம்பிட்டேன். போனாரு. போனதும் போனார். 3 நாள் கழிச்சு ஆச்சேபா, ஏசில எந்த மாற்றமும் இல்லை. குளிர் இல்ல, கண்ணீர்தான். அவங்க போன் கூட எடுக்கல. ரொம்ப கோபம், ரொம்ப டிசப்பாயிண்ட். பின்னாடி என்ன செய்யலாம் என்று யோசிச்சேன். ஒரு பெரிய சர்வீஸ் சென்டர் இருந்தது, மல்டி பிராண்ட் சென்டர். அவங்களுக்கு கால் பண்ணினேன். மூன்று தடவை ரீமைண்டர் பண்ணி டெக்னீஷியன் வந்தார். அவர் பார்த்ததும் ஒரு ஹாலிவுட் டயலாக் மாதிரி சொல்றாரு, சார், இந்த ஏசி கபிலரி ஃபில்டர் தான் பிரச்சனை. கேஸ் ரிலீஸ் பண்ணணும், வெக்கும் பண்ணணும், ரீஃபில் பண்ணணும், எல்லாத்தையும் பண்ணி உங்க ஏசியை ரீபார்ன் பண்ணுறேன். நான் ஏமாத்திட்டேனோனோன்னு யோசிக்க அவர் சொன்னாரு, சார்ஜ் ₹6500. நான் ஒரே ஷாக்காயிட்டேன். என்ன பார்த்து பிச்சைக்காரனா பாக்கற மாதிரி முகத்தோடு போனார். என்னதான் பணம் இல்லாம இருக்கிறதா தெரியல, ஆனா அந்த முகம் ஏன் பாக்கறீங்கன்னு தான் தோணுச்சு. பின்னாடி ஃப்ரெண்ட்ஸ், ஃபாமிலி எல்லாம் யாரையாவது சொல்லும்னு கேட்டேன். அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? புதிய ஏசி வாங்கு, இப்பவாவது சமாளிச்சிக்கோ.
புதிய ஏசி வாங்கணுமா? மொத்த செலவையும் பார்த்து வயிறு குலுங்குது. 10 நாள் கழிச்சு ஒரு ரிலேட்டிவ் ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அந்த டெக்னீஷியன் பிஸி மேன். 3 நாள் புக்கா அப்பாயின்ட்மெண்ட்ஸ். நான்காவது நாள் தான் வருவாராம். நம்பலாமா இல்லையா? நம்பிட்டேன். அவர் வந்தாரு. தன்னம்பிக்கையோட எல்லாம் பார்த்தார். ஒரு நல்ல கிளாம்ப் மீட்டர் எடுத்தார். பாருங்கப்பா, உள்ளடக்கமா பேசுறாரு, சார். Case overloaded. Compressor 12 amps எடுத்துட்டு இருக்கு. இதுல 7 ஆம்ப்ஸ் தான் இருக்கணும். அந்த அளவுக்கு மிஸ்மேச்சா? அவர் சொன்னார், இன்னர் யூனிட் டிஸ்மேண்டில் பண்ணி பவர்ல சுத்தம் பண்ணணும். கேஸ் ரிலீஸ் பண்ணணும். நான் ரெடி சொல்லிட்டேன். அவர் பண்ணுற கிளீனிங்கு. ஆஹா! உள்ள பார்த்தா முழுசா டஸ்ட், கிரீஸ் போச்சு. பவர் வாஷர் எடுத்தா அதுதான் ரத்தின கிளீனிங் மாதிரி. அதுக்கப்புறம் அவுட்டர் யும் சுத்தம் பண்ணினார். கேஸ் ரிலீஸ் பண்ணி மீட்டர் வச்சு செக் பண்ணார். கிளாம்ப்ல 7 ஆம்ப்ஸ். அந்த கணமே குளிர் எக்ஸ்பிரஸ் வந்த மாதிரி இருந்தது. ஒரே பிரமாதம். 28 டிகிரி செல்சியஸ் வைச்சாலும் ரொம்ப நல்ல குளிர் இருக்கு. போதும் என்னைக்கு ஏசி தான் விஐபி. அவர் வாங்கின பணம் ரூபாய் 1500 மட்டும். ஆனா அதுக்கு முன் வந்த டெக்னீஷியனுக்காக என் EB பில் ₹16,500 ஆகிடுச்சு. அது என்ன வேரம் பாருங்க. அதனால்தான் நண்பர்களே, ஏசி சரியா வேலை செய்யலையா? உடனே ஓட விடாதீங்க. சரியான டெக்னீஷியனை தேடி கண்டுபிடிங்க. இல்லன்னா குளிர் காமெடி தான் நடக்கும். இந்த கதையை மறக்காம பகிருங்க. ஏனென்றால் இது உங்கள் வீட்டு ஏசியுக்கும் நடக்கக்கூடியது. நன்றி நண்பர்களே.